Welcome to Sj Varshini. இன்றைக்கி நம்ம ஒரு டிஷ் செய்ய போகிறோம். ஏன்னா நார்மலாக செய்கிறதாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து மட்டன் குழம்பு செய்ய போகிறதுங்க. இப்போது சிலர் வந்து உங்கள் ஸ்டைலில் நீங்கள் எப்படி செய்வீங்க, மட்டன் குழம்பு எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு நாங்கள் வந்து ஆட்டி வைப்போங்க. ஆட்டி வைக்கிறதுலே வந்து ஒரு சில இது வந்து எப்படின்னா, நான் வந்து மிளகாத்தூள் வந்து உங்களுக்கே தெரியும். மிளகாத்தூள் வந்து ஃபுல்லாக நான் இந்த பருப்பு இந்த இதெல்லாம் வறுத்து போட்டு அரைச்சிக்கிறேன். அதுவும் நான் ஒரு வீடியோ எப்படி அரைச்சி பண்ணுறன்றது உங்களுக்கு போட்டு காமிச்சிருப்பேங்க. இன்னும் ஒன்று வரமிளகா, மல்லி, குருமிளகு, ஜீரகம் இதெல்லாம் வந்து அந்த சமயம் அப்போவே வந்து அரைச்சி இந்த மசாலாலாம் சேர்ப்பாங்க. நான் வந்து எப்படி பண்ணுறேன்னா, வெங்காயம் மிளகாத்தூள் ஆல்ரெடி நான் அரைச்சி வச்சுக்கிறதுனால வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு நம்ம ஆட்டி வைக்கிற மாதிரி நான் செஞ்சுக்குவேங்க. அந்த ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்றதை நீங்கள் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய்க்கலாம். இப்போ நான் வந்து செக்கில் ஆட்டின கடலெண்ணெய் தாங்க சேர்த்திருக்கேன். அவங்க எண்ணெய் வந்து இதுக்கு வந்து வறுத்து எடுக்கிறதுக்கு அவ்வளோ தேவையில்லை, அளவாக யூஸ் பண்ணிக்கலாமுங்க. இப்போ வந்து நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இப்போ அதுக்கு முன்னாடி நான் காமிச்சிடுறேன் என்னென்ன இதுன்னுட்டு. இங்கே பாருங்கள், இப்போ இதில் தெரியும், இப்போ காட்டுறேன் பாருங்கள். இப்போது நான் ஃபஸ்ட்டு லவங்கம் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இது அன்னாச்சி பூ, பட்டை, ஏலக்காய் வந்து வாசனைக்காக இருக்கிறதுக்கு வச்சுருக்கேன், பிரிஞ்சி இலை, அப்புறம் கசகசா, சோம்பு. இப்போ இது எல்லாமே நான் வறுத்துக்க போகிறேங்க. ஒன்று ஒன்றா அடுத்தடுத்து போட்டே வர போகிறேன். இந்த பட்டை சோம்பு இதெல்லாம் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாமுங்க. அடுத்தது இஞ்சி பூண்டு வந்து நான் இதில் போட்டுக்கிறேங்க. நம்ம வந்து சிக்கனுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போடுவோம். இப்போ வந்து இது வந்து சும்மா நான் வந்து நறுக்கி எடுத்திருக்கேன். ஒரு 4 பல்லு தான் எடுத்திருக்கேன். இது பாருங்கள், இது மிக்சியில் நல்லா அரைப்படுறதுக்காக நான் இது போல் கட் பண்ணி சும்மா ஒரு இதுக்காக இந்த 2 பூண்டு நிறைய கிடையாது, அளவாக தான் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம கறி, இது வந்து ஏற்கனவே நான் வந்து கறியை வந்து வேக வச்சுட்டேங்க. ஏன்னா நமக்கு நல்லா வெந்து வரணும் இல்லையா ஆட்டுக்கறி, அதனால் குக்கரில் வச்சு நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அதனால் அதில் கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து மசாலாவோடு சேரணுன்றதுக்காக இதில் கொஞ்சம் இஞ்சி சேர்த்திருக்கேங்க. இப்போ அடுத்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. இப்போ நமக்கு தேவைக்கு ஏற்ப இது. அதுக்கு அடுத்து தக்காளி, கருவேப்பிலை. இப்போ இது மூணுத்தையும் ஒன் பை ஒன்னாக நம்ம போட்டு வணக்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு காமிச்ச மாதிரி எல்லா பட்டை, சோம்பு, லவங்கம், ஏலக்காய், அடுத்து கசகசா, ஜீரகம் இதெல்லாம் போட்டு, ஜீரகம் இல்லை சோம்பு, அப்புறம் பட்டை, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் போட்டிருக்கோம். இப்போ வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். அப்படியே கருவேப்பிலையும் போட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இது வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாமுங்க.
இப்போ நல்லாவே வதங்கும் போது வாசனை நல்லா வருதுங்க. இப்போ நம்ம தக்காளியும் சேர்த்திக்கலாம். இதோட கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், நம்ம மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். இப்போ தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கியிருக்கோங்க. இதுக்கு அடுத்ததாக வந்து நமக்கு தேவைக்கேற்ப தேங்காய் வந்து எடுத்துருக்கேங்க. பாருங்கள், தேங்காய் வந்து இது போட்டு நம்ம அரைக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும்னா நான் வந்து இந்த மாதிரி பீசஸ் போட்டு நான் எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம இந்த கறிக்கு ஏற்ற மாதிரி தேங்காவும் உங்களுக்கு நிறைய வேண்டாம்னா ஒரு 2 பத்தை மாதிரினா எடுத்து வச்சுக்கலாம். அப்படி கொஞ்சம் சேர்த்தி வேணும்னா தேங்காய் நல்லா சேர்த்திங்கன்னா நீங்கள் கறிக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் தேங்காவை போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்து வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஃபைனாக ஆட்டுக்கல்லில் போட்டு கூட நம்ம அரைச்சிக்கலாமுங்க. இப்போ நமக்கு டைம் இல்லாதனால என்ன மிக்சிலே போட்டு நம்ம அரைக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லாவே இது வந்து வதங்கி வந்தாச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாமுங்க. இது என்ன செய்யணும், கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாமுங்க. பாருங்கள், ஃபுல்லாக நம்ம எடுத்துட்டோம். இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். இப்போ அடுத்ததாக என்ன பண்ணுவோம், இப்போ இதே சட்டியில் நம்ம வந்து நான் வந்து ஆட்டு ரத்தம் எடுத்துருக்கேங்க. அது வந்து இப்போ வேக வச்சு எடுத்தாச்சு. ஸோ அது இதுலேயே தாளிச்சிக்கலாமுங்க. நம்ம எண்ணெய் ஊற்றிட்டேன். ஆல்ரெடி அது வந்து உப்பு போட்டு தான் கொடுப்பாங்க. இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து நான் பொடிச்சு வச்சுருக்கேங்க. இப்போ அதை வந்து தாளித்தா மட்டும் போதும். எண்ணெய் காஞ்சோன்னு கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறோங்க. கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கிறேன். கொஞ்சம் பூண்டு போட்டுக்கிறேன் இதுலேயே. அடுத்து நான் வெங்காயம் வந்து நான் பெரிய வெங்காயம் தாங்க எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கிறேன். அப்புறம் நம்ம கருவேப்பிலை கொஞ்சம் கிள்ளி போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வரமிளகா போட விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், அதில் கொஞ்சம் எண்ணெய் போட்டு வரமிளகா போட்டுக்கிறேன். நம்ம எல்லாம் எடுத்து அவசர அவசரமாக போடும்போது டப்புன்னு இது மாதிரி ஏதோ ஒன்று ஏமாந்து விட்டுறது. இது வந்து வரமிளகா இதை கிள்ளி போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றணும், கடுகு போட்டாச்சு, ஜீரகம் போட்டோம், அப்புறம் பூண்டு 2 தட்டி போட்டுக்கிட்டேன். அதுக்கடுத்து வரமிளகா போடணும், இப்போ போட்டிருக்கேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நம்ம நல்லா வணக்கிடுறோம். மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் லேசாக போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து ரத்தம் வேக வச்சு பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ அதை நம்ம இதில் கொட்டிக்கலாம்.
இது கொஞ்சம் நல்லா பெரட்டிட்டு அந்த கொஞ்சம் லேசாக அந்த ஈரம் மாதிரி இருக்கும் இல்லையா, கொஞ்சம் நல்லா அதோடு சேர்ந்து நல்லா பிடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், குருமிளகு நான் வந்து வறுத்து ஆல்ரெடி பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இங்கே பாருங்கள், குருமிளகு பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை மேலால் தூவிட்டு நம்ம இறக்கி வச்சிட வேண்டியதாங்க. அவ்வளோதான், நம்மளுடைய ரத்த பொரியல் ரெடி ஆகிடும். ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து இந்த தூள் வந்து நம்ம மேலால் போட்டுட்டு அப்படியே பெரட்டி எடுத்துட வேண்டியது. உப்பு வந்து இதுலேயே நான் வேக வச்சுட்டேன் போட்டு. உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாங்க. எங்களுக்கு வந்து இதிலே போதும் அப்படின்றதுனால ஏற்கனவே உப்புல ரத்தத்தில் உப்பு கொஞ்சம் போட்டு கொடுப்பாங்க, ஏன்னா அது கெட்டி ஆகணுன்றக்காக. அது போக நான் வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டுட்டதுனால நாங்கள் வந்து உப்பு போடலைங்க. ஸோ உங்களுக்கு உப்பு வேணுங்கிறவங்க என்னடா இவங்க எல்லாம் போட்டாங்க உப்பு போடலையே அப்படின்னு நினைக்க வேண்டாம். இது இந்த மாதிரி செய்யும் போது தாளிக்கும் போது நீங்கள் உப்பு வந்து நீங்கள் தூள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வளோதான், நம்மளோட இது முடிஞ்சிருதுங்க. இப்போ அடுத்தது நம்ம ஆட்டுக்கறிக்கு குழம்பு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. அரைச்சிட்டு வந்ததை பார்த்துட்டு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் கறியை வந்து வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ இதில் என்ன பண்ணேன், எண்ணெய் ஊற்றுனேங்க. எண்ணெய் ஊற்றிட்டு இந்த கறியை வந்து நம்ம, எனக்கு வந்து இப்போ 3/4 கிலோ கறி எடுத்திருக்கேன். இந்த கறியை வந்து அதில் போட்டு நல்லா வணக்கிட்டேங்க. கொஞ்சம் லேசாக கீழே மேலே பெரட்டி எடுத்துட்டோம். அந்த ஸ்கின்ஸ் எல்லாம் கொஞ்சம் சுருங்கும் இல்லையா, அதுக்கப்புறம் நம்ம மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு உப்பு போட்டிருக்கேன். அந்த இஞ்சி வந்து கொஞ்சம் தட்டி எடுத்து வச்சுருந்தேங்க. அந்த இஞ்சி வந்து அதில் போட்டாச்சு. மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுட்டேங்க. போட்டு இந்த கறியில் நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 7-8 விசிலுக்கு பக்கம் நான் விட்டுட்டேங்க. ஏன்னா சீக்கிரம் வெந்துடும் அப்படின்றதுக்காக நான் வச்சுருக்கேன். இல்லை மண் சட்டியில் தான் நான் வைப்பேன் எப்போவுமே. இன்றைக்கி நமக்கு டைம் இல்லை, லேட்டாக வாங்கிட்டு வந்துட்டாங்களா, அதனால் கொஞ்சம் சீக்கிரம் செய்யணுன்றதுக்காக இப்போ நான் வந்து குக்கரில் வச்சுட்டேங்க. இப்போ இந்த பாருங்கள், இது ஃபுல்லாக நல்லா வெந்துருச்சு. இதுலேயே நமக்கு மிளகாத்தூள் காரம் எல்லாம் போட்டுட்டேன். இப்போ இதில் போட்டு வேக வச்சது நான் என்னென்ன போட்டேன்றது இதுலேயும் சொல்லிட்டேன். இஞ்சி போட்டோம்னா நமக்கு ஈஸியாக சீக்கிரமே வெந்துடும். பாருங்க, நல்லாவே வெந்திருக்குது. இப்போ நம்ம வறுத்து எடுத்த மசாலாவும் நான் வந்து அரைச்சாச்சுங்க. இது பாருங்கள், அரைச்சாச்சுங்க. இப்போ இந்த மசாலாவை நம்ம இதில் ஊற்ற போகிறோம். இதில் வந்து நம்ம முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் கூட போட்டு செஞ்சோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் வந்து ஒரு ஒரு நேரம் அது போடுவேன், ஒரு ஒரு நேரத்துக்கு என்னென்னா அப்படியே இதே போல் வெறுமனே நான் செஞ்சுக்குவேன். இப்போ நமக்கு அதில் தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி கலந்து எடுத்து ஊற்றிக்க வேண்டியது.
இப்போ இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சா போதுங்க. இதில் வந்து உப்பு காரம்லாம் இந்த சமயத்துக்கு பார்த்துக்கலாம். நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டு வேக வச்சோன்னா, ஏன்னா நம்ம அடுத்து வந்து பட்டை சோம்பு இதெல்லாம் அதுவே காரம். அதுக்கு அடுத்ததான் நம்ம வந்து வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டிருக்கோம். ஸோ இதுவும் கொஞ்சம் காரம். நல்ல சுருக்குன்னு காரமாக சாப்பிட்றவங்களுக்கு நல்லா தாராளமாகவே நம்ம வேக வைக்கும்போது நல்லா காரம் போட்டுக்கலாம். இதில் பட்டை சோம்பு இதெல்லாம் கூட கொஞ்சம் கூடுதலாகவே நம்ம போட்டுக்கலாம். காரம் கம்மியாக இருக்குது, இதுதான் காரம் கம்மியாக இருக்கிறவங்க அளவாக போட்டுக்கலாங்க. இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு இந்த சமயத்தில் ஒரு வாட்டி நம்ம உப்பு காரத்தை பார்த்துட்டோம்னா பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். காரம் பத்தலைனாலும் நம்ம மிளகாத்தூளை போட்டுக்கலாம். ஏன்னா ஒரு கொதி நல்லா வரும்போது அதில் ஈக்குவல் ஈஸியாக போய் சரியாக ஈவனாக ஆகிடுங்க. இப்போ இது நல்லா சலசலன்னு கொதிச்சுதுன்னா குழம்பு நமக்கு ரெடி. ரொம்ப ஈஸியான மெத்தடு இந்த குக்கரில் வைக்கிறதுக்கு. இதே அடுப்பில் நம்ம மண் சட்டியில் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் கேஸ் அடுப்பில் தாங்க வச்சுக்குவேன். மண் சட்டியில் செய்யும்போது ஏன்னா நம்ம இஞ்சி கொஞ்சம் சேர்த்தி போடுவேன், அது வந்து கொஞ்சம் டைம் ஆகும், அவ்வளோதானுங்க வித்தியாசம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ நல்லா சல தலன்னு கொதி வந்துருச்சு. இப்போ நமக்கு வந்து குழம்பு வந்து தயார் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம அடுத்து சாப்பிட்டுக்க வேண்டியதுதான் சாப்பாடோட. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நமக்கு சர்வ் பண்ண வேண்டியதான், எல்லோரும் சாப்பிடுவாங்க. இப்போ இந்த இது எப்படி ஈஸியாக செய்கிறது நான் சொல்லியிருக்கேங்க. இப்போ வந்து பிகினர்ஸ் கூட நம்ம குக்கரில் இது போல் வேக வச்சுட்டு நம்ம ஆட்டி மசாலா வைக்கிறது ரொம்ப பெரிய இது இல்லைங்க, சிம்பிளான மெத்தட் தான் இது. அதே சமயம் பக்கத்துலேயே நம்ம வந்து ரத்த பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பக்கத்துலேயே காமிச்சிட்டோம். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதை வந்து நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை நீங்கள் டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj vershini subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.